வணக்கம் நண்பர்களே. மறுபடியும் ஜனம் ஜெயனுக்கு வந்து பைத்தியம் முத்தி போயிடுச்சு. ஒவ்வொரு கேள்வியாக மூலையில் உட்காந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரில் விவாதத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லியும் இவர் கேள்வி கேட்பாராம். அதுக்கு வந்து தெய்வநாயகம் ஐயா வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் நேரில் பதில் சொல்லணுமா, என்ன எதிர்பார்க்குறாருன்னு தெரில. இந்த மெண்டல் வந்து இப்போ பிறவாமை அப்படின்னா அது வந்து மறுபிறவியை குறிக்குதுன்னு சொல்லி ஒரு கே இதை ஒரு காணொளி போட்டிருக்காரு. பிறவாமைனா இருதயத்தில் தீமை பிறவாமைன்னு அர்த்தம் எடுத்துக்க முடியாதா? உங்களால் முடியாதுன்னா பேசாமல் இருங்க என்று நாம் இப்போ அதுக்கு வந்து குறளுக்கு உண்மையான அர்த்தத்தை நான் இணைக்கிறேன், பாருங்கள் நண்பர்களே.
கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும்.
ஒருவன் தன் உள்ளத்தில் தீமை பிறக்காமல் இருக்கும் நிலையை விரும்பினால் உள்ளத்தில் அவா பிறவாத நிலையை விரும்பி வேண்டிக் கொள்ள வரும்.
மற்றும் மறு அதாவது காரைக்கால் அம்மையார் பிறவாமைன்னு அவங்களும் பாடியிருக்காங்க, அதனால் அவங்களும் மறுபிறவியை குறித்து தான் பாடியிருக்காங்கன்னு உளர்றாரு. அதற்கு நான் ஒரு சைவ சமய பாடலை நான் காணொலியில் இணைக்கிறேன். அதை முழுசாக வந்து படித்து பார்த்தீங்கன்னா புரியும். இவ்வளோ நாளாக வந்து தமிழகத்தில் சமணம் பௌத்தம் வேரூன்றி இருந்ததுனால அந்த தாக்கத்தில் தான் ம மனிதர்கள் வந்து இயல்பாகவே அந்த சிந்தனையில் இருப்பது வழக்கம். ஆனால் சைவ சித்தாந்த கொள்கைன்றது வந்து இந்த பிறவியிலேயே வந்து தேவனை அடையலான்ற அந்த உடனே அந்த தத்துவத்தை யாருக்கும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இல்லாத சூழ்நிலையில் அந்த சைவ சமய பாடலை அதை வந்து வியந்து அது மாதிரி மூடர்களை அவங்களே வந்து வியந்து பா கேட்டிருக்க ஒரு சம்பவம் தான் அந்த பாடலை நீங்கள் பார்க்கலாம். அதை இணைக்கிறேன். நன்றி. சித்தாந்த தே சிவன் தன் திருக்கடைக்கண் சேர்த்தி செனனம் ஒன்றிலே சீவன் முத்தராக வைத்தாண்டு மலங்கழுவி ஞான வாரி மடுத்த ஆனந்தம் பொழிந்து வரும் பிறப்பை அறுத்து முத்தாந்த பாதமலர் கீழ் வைப்பன் என்று மொழிந்திடவும் உலகர் எல்லாம் மூர்க்கராகி பித்தாந்த பெரும் பிதற்று பிதற்றி பாவ பெருங்குழியில் வீழ்ந்திடுவர். இது என்ன பிராந்தி? இப்போ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா பெரும் பிதற்று பிதற்றுறாங்களாம். அதாவது இந்த பிறவியிலேயே வந்து பிறப்பை அறுக்க முடியுன்ற அந்த காரியத்தை ம மறுபிறப்பு இருக்குன்னு சொல்லி இவ்வளவு காலம் நம்பிட்டு வரவங்க, பிறவி சுழற்சி கோட்பாடை நம்பிட்டு வரவங்களுக்கு உடனே அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு போதுமான ஜீரண சக்தி இல்லாமல் ஆச்சரியப்படுறாங்க. அதுதான் வந்து அவங்க மூர்க்கராகி இருக்கிறாங்கன்றது தான் தெளிவாக இந்த பாடல் வந்து விளக்குது. இன்னொரு பாடல் இருக்குது, இதே பிறவிலேயே எவ்வளோ தவறுகள் செய்தாலும் அதை ஈசனை வந்து முழுசாக தேடுறப்ப அவர் வந்து பேதமர நீக்கி தன்னை போல் மனதை மாற்றுறதுக்கு அவரால் முடியும்னு சொல்லி இன்னொரு பாடல் இருக்குது. அதையும் இணைக்கிறேன், அதையும் பாருங்கள். நன்றி.
அடுத்து இந்த சைவ சித்தாந்த பாடல் பார்த்தீங்கன்னா, பாதகங்கள் செய்திடனும் கொலை களவு கள்ளு பயின்றிடனும் நெறியல்லா நெறி பயிற்றி வரினும் சாதி நெறி தப்பிடனும் தவறுகள் வந்திடனும் தனக்கென ஓர் செயலற்று தான் அதுவாய் நிற்கில் நாதன் இவன் உடல் உயிராய் உண்டுறங்கி நடந்து நானா போகங்களையும் தானாகச் செய்து பேதமற நின்றிவனை தானாக்கி விடுவன் பெருகு சிவபோகமென பேசு நெறி இதுவே. தன்னை போல வந்து அவர் மாற்ற அளவுக்கு வந்து அர்ப்பணிச்சா அந்த காரியத்தை இப்பயே செய்கிறாருன்னு தெளிவாக சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. இதை இந்த மூட இழிபிறவியாகிய ஜனம் ஜெயன் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் பூர்வீகமாக இருந்த அந்த காரியங்களை மக்கள் மாறுவதற்கு நேரம் வேண்டும், போதுமான கால அவகாசம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கொள்கிற அன்னைக்கு இருந்த அந்த இவ்வளோ ஊடக வெளிச்சம் இவ்வளோ இதெல்லாம் இல்லாததுனால அவங்களுக்கு போதுமான அளவுக்கு ரீச் ஆக முடியலை. இன்றைக்கி இருக்கிற கல்வி ஊடகம் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒவ்வொரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமம் போகிறதுக்கே அவ்வளோ நாள்லாம் ஆகும். ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிரும் ஐம்பது கிலோமீட்டர் கடக்கவே. இப்போ பல காரியங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். தற்குறி மாதிரி வீடியோ போடக்கூடாது. திரு தனம்ஜெயன், நீங்கள் போடுங்க, தாராளமாக போடுங்க. நீங்கள் போட்டிங்கன்னா தான் பதில் சொல்ல முடியும் நாங்கள். நன்றி நன்றி.